காலையிலே எழுந்து பயிற்சி தோட்டத்துக்கு போயிட்டேங்க. அங்கே போய் பார்த்தா இந்த காக்கரட்டான் பூச்செடியில் காட்டுத்தனமாக பூத்திருக்கு. இப்போ தான் கட் பண்ணி விட்டேன். கட் பண்ணதுலேருந்து துளிர் வந்து நிறைய மொட்டுக்கள் வச்சு பூத்திருக்கு. இதை பறித்து மாளாது போல் அப்படின்னு சொல்லிட்டு சரி வேறு ஏதாவது இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு தோட்டத்தை நோட்டமிட்டேன். அங்கே போய் பார்த்தா நம்ம பொறிவண்டுகள் எல்லாமே விளையாடிட்டு இருந்தாங்க. பசங்களா எப்படியாவது இந்த அஸ்வினி பூச்சியிலேருந்து நம்ம தோட்டத்தை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசங்கள்கிட்ட ஒரு வழியாக பேசி முடிச்சுட்டு இந்த பக்கம் திரும்பினேன். மக்களுக்காக ஷேர் பண்ணணுன்னு பட்ரோஸ் கட்டிங் வச்சு விட்டது எல்லாமே சூப்பராக துளிர் வந்து தலை தலைன்னு வளர்ந்து பூவே பூக்க ஆரம்பிச்சிருச்சு. சீக்கிரமாக நல்லா வளர்ந்துருங்க, நம்ம மக்களுக்கு ஷேர் பண்ணுறேன்னு வாக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுங்கிட்ட பேசிட்டு இந்த பக்கம் திரும்பினேன். சாமந்தியில் மஞ்சள் தானாகவே விதை விழுந்து முளைச்சி நிறைய பூக்கள், கூடவே நம்ம செடியை வர பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் காய் வரலை. லைப்ரரியின் தக்காளியும் நம்ம மக்களுக்கு ஷேர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ரெண்டு பாத்தி அளவு போட்டு விட்டுருந்தேன். அதுவும் இப்போ பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுலேருந்து விதைகள் எடுக்கணும். நிறைய பில்லு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக பில்லெல்லாம் கொத்திட்டு கால் மடித்து அழகாக்கிட்டு இந்த பக்கம் திரும்பினேன். சிவப்பு கீரை தலை தலைன்னு சூப்பராகவே வளர்ந்துருந்தது. கூடவே பூச்சி தொல்லையும் அதிகமாக இருந்தது. சரி அதை அப்புறமா கட் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு இந்த சைடு பார்த்தாக்கா பலகிளை கொத்தவரை சூப்பராகவே வளர்ந்து பூ பூத்து இப்போ கொத்தவரையை வைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு வழியாக பூக்களை எல்லாத்தையுமே சலிக்காமல் கஷ்டப்பட்டு கை வலிக்க பறித்து எடுத்தாச்சு. காக்கரட்டாம், ரோஸ், டிசம்பர் பூ, கனகாம்பரம், இது போல் ஏகப்பட்ட பூக்கள். இந்த பூக்களெல்லாம் பறிச்சுட்டு சரி கீரையை விட்டுட்டோம் பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு கீரையை பிடுங்க ஆரம்பித்தேன். மண்ணோடு வந்தது. சரி இது வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு சிசர் எடுத்து கட் பண்ணி ஒரு வழியாக சிவப்பு கீரையும் அறுவடை பண்ணியாச்சு. இப்போ பயிற்சி தோட்டத்துக்கு போனதுக்கு பூக்களும் இந்த கீரையும் அறுவடை பண்ணேன். உங்கள் தோட்டத்தில் நீங்கள் இன்றைக்கி என்ன அறுவடை பண்ணீங்க அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட் பண்ண மறக்காதீங்க.